தொடர்ந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள்.
உண்மையை பேசு, உரக்க பேசு, உறுதியாக பேசு, இறுதி வரை பேசு, நீயே உண்மையான வீரன் என்று இந்த உலகுக்கே உலகுக்கே பறைசாற்றிய எங்கள் தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் திருப்புகழை போற்றும் இந்த நிகழ்விற்கு வருகை தந்து இறுதியாக புகழுரை ஆற்ற இருக்கிற எம் உயிர் தம்பி Senthamizh Seeman உள்ளிட்ட தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். எங்கள் ஐயாவை பற்றி எல்லோரும் நிறைய செய்திகள் சொல்லிவிட்டார்கள். நானும் எனக்கு தெரிந்த ஒரு சில விஷயங்களை மட்டுமே கூறி அமர நினைக்கின்றேன். எங்கள் ஐயா வீரத்தின் விளைநிலம் அவர், அன்பின் சிகரம், அறிவில் இமயம். அன்பு, பண்பு, பாசம், வீரம், விவேகம், இப்படி அனைத்து சொற்களுக்கும் சொந்தக்காரர் என்றால் இவ்வுலகில் எனது அருமை தாத்தா முத்துராமலிங்க தேவர் தான். அவருக்கு நிகர் அவரே. ஆகவே அவருக்கு நாங்கள் திருப்புகழை போற்றுகிற இந்த நிகழ்வை நடத்துவதில் நான் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். என்னோடு இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்து களமாடிய என்னுயிர் தம்பிகள், இந்த விருகை தொகுதியினுடைய வீரர்கள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் வணக்கத்தையும் நான் தெரிவித்ததில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். எல்லோருடைய பேரையும் சொல்லவில்லை என்று யாரும் வருத்த வேண்டாம். ஏற்கனவே தம்பிமார்கள் சொல்லிவிட்டார்கள். நேரம் கருதி நான் எனது உரையை சுருக்கிக் கொள்கிறேன். ஒரு சிறிய கதை. எங்கள் ஐயா அது தங்கை பேசினார்கள், சீதா தேவி அவர்கள். அவர்கள் பேசியது போல ஒரு மடத்திலே துறவிகள் எல்லாம் ஒரு இருபது முப்பது பேர் இருந்திருக்கிறார்கள். அப்படி துறவிகள் இருக்கிற பொழுது அவர்களுடைய வேலையை அவரவரே செய்து கொள்ள வேண்டும். இதுதான் விதி. காலையில் எழுந்து அந்த இடத்தினை சுத்தம் செய்து அவர்களே தண்ணீர் எடுத்துக்கொண்டு வந்து வைத்து சாணி கரைத்து தெளித்து கோலம் போட்டு இப்படி அந்த துறவிகளே அவர்களுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அவர்களுக்கு சிறிது காலம் சென்றவுடன் வயதாகி விடுகிறது, அவர்களால் செய்ய முடியவில்லை. அதனாலே அந்த அந்த துறவிகளுக்கெல்லாம் ஒரு தலைவர் இருக்கிறார். அவரிடத்திலே சென்று செல்கிறார்கள். இங்கு ஒரு வேலைக்கு ஒரு பெண்ணை அமர்த்தலாம் என்று கூறுகிறார்கள். ஆனால் அந்த தலைவரோ அதை மறுத்து விட்டு செல்லுகிறார். காலம் போய் கொண்டே இருக்கிறது, இவர்களால் மிகவும் முடியவில்லை. ஆகவே தலைவரிடம், இல்லை, இனிமேல் எங்களால் செய்ய முடியாது, நீங்கள் எப்படியாவது ஒரு வயதான ஒரு ஒரு பெண்மணியவாவது நீங்கள் வேலைக்கு வையுங்கள் என்று கேட்கிறார்கள். ஆனாலும் அவர் மறுக்கிறார். இவர்கள் விடாமல் அவரை மிகவும் தொந்தரவு செய்கிறார்கள். அப்பொழுது அந்த தலைவர் என்ன செய்கிறார், ஒரு நாள் சோத்தில நிறைய உப்பை போட்டு சோத்தாக்கி வச்சுட்டு இங்க சாப்பிட்டுட்டு இருங்கன்னு சொல்லிட்டு தண்ணியில தண்ணி பானையெல்லாம் வெளியே தூக்கி வச்சுட்டு ஒரு பெரிய பாத்திரத்துல சாணியை கரைச்சி வச்சுட்டு போயிறாரு, பூட்டிட்டு போயிறாரு. இவங்க எல்லாம் உப்பு திண்ட உடனே தண்ணி தெளிக்கும்ல, உப்பு திண்டவனுக்கு தண்ணி தெளிக்க முடியாது, தண்ணி இல்லை. ஒருத்தன் எந்திரிச்சு பார்த்துருக்கான், என்னடா ஆ தண்ணி பானையில தண்ணி இல்லை. திரும்பி போயிருக்கான், அந்த சாணி கரைச்ச தண்ணி இல்லை, அதுல மேல லேசா தெளிஞ்சிருந்திருக்கு, அதை ஒருத்தன் குடிச்சிருக்கான். அப்புறம் ஒரு துறவி போயிருக்காரு, அவரு கொஞ்சம் தாகம் எடுத்து அடுத்தடுத்து குடிச்சிருக்காங்க. இப்படி ஒவ்வொருவரும் தாகம் தீர்க்க சாணி கரைச்ச தண்ணியை குடிச்சு விட்டு எல்லாம் தூங்கிட்டாங்க. கடைசியா சாணியே இல்லை. அடுத்த நாள் காலையில அந்த தலைவன் வருகிறார். வந்தவுடன் எல்லோரும் அவரை விட கோவித்துக் கொண்டு சண்டை போட போகிறார்கள். நீங்கள் இதற்குத்தானே நாங்கள் சொன்னோம், ஒரு பெண்ணை வேலைக்கு வைத்திருந்தால் எங்களுக்கு தாகம் தீர்க்க ஒண்ணுமே இல்லை, தண்ணியில் வைக்கலையே அப்படின்னு, எங்களால் கொண்டு வர முடியவில்லையே, அதனால நீங்க தண்ணிக்காவது ஒரு பெண்ணை வச்சிருக்கலாமே அப்படின்னு சொன்னார். சொல்லி எல்லாம் சொல்லும் போது அவர் பார்த்திருக்காரு, நேற்று எங்களுக்குள்ள சாணி கரைச்சி வச்சுட்டு போன தண்ணி அது எங்க காணாம் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதைத்தான் நாங்கெல்லாம் குடிச்சோம் அப்படின்னு சொன்ன உடனே, இதுக்கு தாண்டா நான் பெண்ணை வேலைக்கு வைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் உங்களுக்கு. தாக தாகம் தீர்க்க முடியலன்னா சாணி தண்ணியை குடிச்ச நீங்க எப்பரா உங்களை நான் இதன் மேற்கொண்டு இதை சொல்ல விரும்பல. அப்படிப்பட்ட இந்த உலகத்திலே ஒரு பெண், சுருக்கமா தங்கச்சி இருக்குன்னு சொல்லிட்டாங்க, ஒரு பெண் தன் மீசை மேல ஆசை கொண்டு தன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணிய அந்த கணத்திலே தன் மீசையை எடுத்து நான் ஒரு துறவி, நான் ஒரு சித்தர் என்று இந்த உலகுக்கு உரக்க சொன்ன எங்கள் ஐயா தாண்டா, அவருடைய திருப்புகழை போற்றுவதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். அதே போல அவரை போற்றுவதற்கு நேரம் கருதி இருக்கு, ஏதாவது சுருக்கமா முடிச்சுக்கிறேன். நாங்கெல்லாம் சிவகங்கை ராமநாதத்துக்காரங்க, மதுரைக்காரங்கன்னு சொல்லலாம். நான் பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சு பார்த்தா சீமான் தம்பி கூட அதிகமா அந்த வண்டியில பயணிச்சதுல நான் ஒருத்தன் இருப்பேன். போகும்போது எங்க ஊர் மொழி இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு மொழி இருக்கு. நாங்க காருக்குள்ள நிறைய அந்த மொழியை பத்தி பேசிட்டு போவோம், புரியும் நினைக்கிறேன். ஆனா நாங்கெல்லாம் பேசி சிரிச்சிட்டு போயிட்டு என் தம்பி இந்த மைக்கு இந்த இந்த ஒளி வாங்கி முன்னாடி வந்து நின்ற உடனே எதை பேசணுங்கிறத அதை மறந்துட்டு மிகவும் கண்ணியத்தோடு ஐயா அவர்களே, மரியாதைக்குரியவர்களே என்று மிகவும் கண்ணியத்தோடு பேசக்கூடிய ஒரே தம்பி, ஒரே ஒரு தலைவன் என்று ஒன்று என்றால் இங்க அது செந்தமிழன் சீமான் மட்டும்தான். ஏன்னா எனக்கு அதை நான் சொல்றதுக்கு எனக்கு அதுக்கு தகுதி இருக்கு. அப்படிப்பட்ட கண்ணியத்தோடு பேசிய, மாண்போடு பேசிய, மாண்புமிக்க செய்திகளை சொன்ன என் அருமை தம்பியை மாண்புமிகு முதலமைச்சர் ஆக்குவதே நம்முடைய வேலை. இதை ஒவ்வொரு தமிழனும் உணரணும். அப்பதான் நாம வாழ முடியும். இல்லைன்னா இந்த பூமியில நமக்கு இனி வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. என் தம்பி சொல்லும்போது வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை, பொழைக்கிறதுக்கு வழி இருக்காது, பாத்துங்க, ஒண்ணுமே இல்லை. ஒரு கூட்டம் நடத்தின நேத்திக்கு இங்க இருந்து இந்த மரத்தை லேசா இந்த ஒரு ஓரமா கொஞ்சோண்டு ஒதுக்கி விட சொல்லி முறையா நாங்க சொல்லித்தான் செஞ்சோம். ஆனா அதை ஒருத்தன் இங்க வந்து ஒரு அரிசி மண்டி போன் பண்ணி எல்லாரையும் வர வச்சு அதுக்குள்ள இங்க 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 உள்ள ஒரு சமூக விரோதிகள், இந்த நாட்டை கெடுத்து கொண்டிருக்கிற விரோதிகள், ரோடு கட்டிங் ரோடு கட்டிங் வாங்குறவங்க அவன் எனக்கு போன் பண்ணி திட்டி இதெல்லாம் நீங்க வந்து வெட்டக்கூடாதுன்னு சொன்ன போட்டு ஓடி போயிட்டான். ரோடு கட்டிங்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ரோடு கட்டிங் இவங்க ஒரு கவுன்சிலருக்கு அலுவலகம் கொடுத்துருக்காங்க. இங்க மழை பெஞ்சா போறது இல்ல, எதுவும் செய்யறது இல்ல. பத்து பேர் வச்சிருக்காங்க. வச்சுக்கிட்டு நேரா போயிட்டு இவங்க வீடு வீடா ஒரு வண்டி எடுத்து போறது. எங்கேடா மணல் கொல்லிட்டு கொட்டியிருக்கான், எங்கேடா சல்லி கொட்டியிருக்கான், அங்கெல்லாம் போய் இவங்க கிட்ட போய் மிரட்டி துட்டு வாங்குறது. இதுக்கு வேற ரோட்ல சல்லி கொட்டிருந்த காசு வாங்க ரோட் கட்டிங் இது ஒண்ணு பண்றாங்க இவங்க இந்த ஊர்ல. இந்த நான் கேட்கிறேன், நாங்க கூட்டம் போடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை உங்களுக்கு? நான் இந்த எம்ஜிஆர் நகர் மக்களையும் கேட்கிறேன், இந்த அதாவது இந்த மாநகராட்சி உறுப்பினரையும் கேட்கிறேன், இந்த மாநகராட்சியில் வேலை செய்யற ஊழியர்களையும் கேட்கிறேன், இந்த எம்ஜிஆர் நகர்ல நடக்கிறதுக்கு நடைபாதை இருக்கா? எங்கடா இருக்கு? டேய், எங்கடா இருக்கு நடைபாதை? நடைபாதை வச்சிருக்கீங்களா நீங்க? எல்லாத்தையும் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு என் மக்கள் நடக்கிறதுக்கு பாதை இல்லடா. நான் நிச்சயமா சொல்றேன், தம்பி செந்தமிழன் சீமான்ட்ட நமது வழக்கறிஞர் பாசறையின் சார்பாக இங்க வழக்கு தொடுத்து இந்த நடைபாதை மீட்டு எடுக்காமல் விடவே மாட்டேனா. அதுக்காக என்ன வேணாலும் செய்வேன். டேய், என்ன வேணாலும் செய்வேன். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா எங்களை போட முடியாது நினைச்சிட்டு? நாங்க வேற மாதிரி வேணான்ட்டு தம்பியினோட சொல்லு கேட்டு நான் வடக்கி போய்கிட்டு இருக்கோம். யாருக்கு எந்த தொந்தரவும் செய்யல. தேவையில்லாம எங்களை சீண்டுனீங்களா நீங்க தான் தம்பி, என்னை சொரியாத உன் முதுகு தான் போயிடும். ஜாக்கிரதையா இருந்துக்கங்க. இறுதியா நேரமாயிருச்சு, நிறைய பேசணும்னு வந்தேன். காலம் கருதி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். ஆனா ஒரு காலம் சிக்குங்கடா எங்கிட்ட சிக்கிச்சே செத்த அவனை செத்த நீ ஒவ்வொருத்தனும் ஞாபகம் வச்சுக்க. நான் யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். நான் அமைதியா போயிட்டே இருக்கேன் என் தம்பிக்காக மட்டும்தான். நேற்று வரைக்கும் என் பசங்க எல்லாம் சொன்னாங்க, அண்ணா இப்படி டேய் அமைதியா போயிரு, முடிச்சுக்கிருவோம், நம்ம கூட்டம் போட்டிருக்கோம், நம்ம கூட்டத்துக்காக அமைதியா போவோம்னு சொல்லி சொன்னதுனால அவ்வளவு அமைதியா போறோம். தயவு செய்து சொல்றேன், இனிமே எப்போது இப்படி போவோம்னு நினைக்காதீங்க, நினைக்காதீங்க, வேண்டாம். நான் நிறைய பேச விரும்பல. ஆகவே வருகின்ற காலங்களில் விவசாய சின்னத்தை வாக்களித்து இரண்டாயிரத்தி பதினாறு இந்த தொகுதியை இந்த தொகுதியை நாம் தமிழர் கட்சியின் கோட்டையாக மாற்றி வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar, நாமே தமிழர். தமிழ் தாய் வாழ்க, எம் உயிர் தலைவன் பிரபாகரன் வாழ்க, வாழ்க, வாழ்க. எங்கள் ஐயா முத்துராமலிங்க தேவரின் புகழ் ஓங்குக, ஓங்குக, ஓங்குக. நன்றி, வணக்கம்.